திருச்சியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த குடும்பத்தினருக்கு 10 லட்சம் நிவாரணம் ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி வழங்கினார். திருச்சி சோமரசம்பேட்டை அருகே மின் விபத்தால் உயிரிழந்த பெண்களின் குடும்பத்தினருக்கு அரசு நிவாரண தொகைக்கான ஆணையை பழனியாண்டி எம்எல்ஏ வழங்கினார். ராம்ஜி நகர் ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு உட்பட்ட சோமரசம்பேட்டை அருகே உள்ள எட்டுமாந்திடல் கிராமம் தெற்கு தெருவை சேர்ந்த சக்திவேல், இவரது மனைவி ராதிகா, அதே கிராமம் கோசவன் திடலை சேர்ந்த செல்வராஜ் மனைவி செல்வி ஆகிய இரண்டு விவசாய கூலி தொழிலாளிகளுக்கும் கடந்த மே 10ஆம் தேதியன்று அதே பகுதியிலுள்ள வாழை வயலில் உரம் வைக்கும் வேலை செய்தபோது அறுந்து விழுந்த மின் கம்பத்தால் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தனர். இதனை அடுத்து அவர்களின் வீடுகளுக்கு ஆறுதல் கூற சென்ற ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களின் ஏழ்மை நிலையை கருத்தில் கொண்டு இச்சம்பவம் குறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நிவாரணம் பெற்றுத் தருவதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் உயிரிழந்த பெண்களுக்கு மின்சார வாரியம் மூலம் நிவாரணத் தொகையாக குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் என 10 லட்சம் வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். அதன்படி நிவாரணத் தொகைக்கான ஆணைகளை பழனியாண்டி எம்எல்ஏ அவர்களின் வீடுகளுக்கு நேரில் சென்று வழங்கினார். உடன் மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் கற்பக செல்வி, செயற்பொறியாளர் முத்துராமன், உதவி செயற்பொறியாளர் நாராயணன், உதவி மின் பொறியாளர் பிரகாஷ் மற்றும் அந்தநல்லூர் ஒன்றிய துணை சேர்மன் வனிதா சத்தியசீலன், மருதாண்டகுறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் பிரியா செந்தில்குமார், அந்தநல்லூர் திமுக ஒன்றிய துணை செயலாளர் கலை அறிவுராசன் மற்றும் திமுக நிர்வாகிகள் அதவத்தூர் கொடியரசு, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை அமைப்பாளர் லட்சுமணன், கிளை செயலாளர் யுவராஜ், அந்தநல்லூர் ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் பரணிக்குமார் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அந்தநல்லூர் ஒன்றிய திமுகவினர் உடனிருந்தனர்.